நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல ajith ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi சரியாக போகலையே அப்படிங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் அட்ட ஸ்ட்ரெச்சில் நம்ம குட் பேட் அக்லீ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு வேற லெவல் கூஸ்பம்ஸாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்ல மாதிரி கிரீடம்ங்கிற ஒரு நல்ல படம் வந்து சரியாக போகலை, ஆனால் அதே வருஷம் பில்லா வந்து அடி தூக்குச்சு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் vidaamuyarchiங்கிற நல்ல படம் சரியாக போகலை, ஆனால் குட் பேட் அக்லின்னு மாசான பக்கா கமர்ஷியல் பேக்கேஜோட ஆடியன்ஸோட பல்ஸ் பிடிச்ச ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பல தடவை சொல்லியிருந்தோம். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ஃபேன் பாயாக மட்டும் இல்லாமல் எப்படி வந்து மங்காத்தா ajith ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே ஒரு கொண்டாட்டமான படமாக அமைஞ்சதோ அது மாதிரி தான் இந்த குட் பேட் அக்லீ இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காராம். இப்போ இந்த படத்தோட டீசர் வந்து வரப்போகுது. அது என்னைக்கு அப்படின்னா வர பிப்ரவரி 28ஆம் தேதி தான் இந்த படத்தோட டீசர் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக ajith குட்டாகவும் இருப்பார், பேடாகவும் இருப்பார், அக்லியாகவும் இருப்பார். அதே சமயத்தில் வந்து யார் யாரை வந்து பீட் பண்ணுறா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா மங்காத்தாலேயே அஜித்தோட வில்லத்தனம் வேற லெவல் உச்சத்தில் இருந்துச்சு. இப்போ பேடு மட்டும் இல்லாமல் அக்லி இருக்குதாலேயே இந்த மூன்று கேரக்டரில் எப்படி ajith அவர்கள் வித்தியாசம் காட்டியிருப்பார், ajith ரசிகர்களுக்கு இந்த மூன்று கேரக்டரில் எந்த கேரக்டர் ஃபேவரட்டாக இருக்க போகுது அப்படிங்கிற பல விவாதங்கள் இப்போவே வந்து எல்லாம் கிளப்ப ஆரம்பிச்சாச்சு. இப்போது இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு இதுக்கெல்லாம் ஓரளவாவது பதில் தெரியும். ஒரு பக்கம் ராவான ரகுடான ஒரு இன்டர்நேஷ்னல் டான் எப்படி இருப்பான் அப்படி ஒரு கெட்டப்பில் இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம தூக்குதுறையை ஞாபகப்படுத்த மாதிரியான ஒரு கெட்டப்பு, இன்னொரு பக்கம் ரெகுலரான ஒரு இளமையான அஜித்தும் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த குட் பேட் அக்லீ ajith ரசிகர்களுக்கு குட் பேட் அக்லியா இல்லாமல் குட் பெட்டர் பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். பிப்ரவரி 28 நாளானைக்கு இந்த படத்தோட டீசர் வரப்போகுது. எப்படியெல்லாம் பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறத டீசரை பார்த்துட்டு நம்ம பேசுவோம்.